ஹாய் ஹலோ எவ்ரிஒன். அதாவது நம்ம இந்தியாவில், அது இந்தியாவில் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நிறைய பேர் வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மிகப்பெரிய அளவில் ப்ரொட்டஸ்ட்டாக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் டிஎம்கே அதில் இருக்க எல்லா முக்கியமான அமைச்சர்கள் எல்லா பேருமே ஹிந்தி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு பெரிய விவாதம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு இடையில நம்ம annamalai இருக்கார்ல, பிஜேபி தலைவர் annamalai, இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத உள்ள கொண்டு வரலாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஹிந்தி தான் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஸ்டூடெண்ட் வந்து படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு மொழி மூணாவது மொழியா உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இன்னைக்கு பெரிய அளவில் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம actor vijay இவர் வந்து வித்யாசிரம் அப்படிங்கிற ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்காரு, இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இன்னைக்கு பிஜேபி annamalai வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவும் எழுப்பியிருக்காரு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So let get started. Mystery கிரேசின் mister RK. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் இருக்கிற எவ்ரி ஸ்டூடெண்ட்டுமே, அதாவது ஆக்சுவலாக சொல்ல போனோம் அப்படின்னா நடுத்தர மக்கள், அதுக்கப்புறம் நடுத்தர மக்களுக்கு கீழே இருக்கிற குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லா பேருமே கவர்மெண்ட் ஸ்கூலை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து அடிப்படை வசதி, எந்த ஒரு பண வசதி அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் தான் அதை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறதான் எல்லா பேத்துக்குமே தெரியும். ஸோ இப்படி இருக்கும்போது பணம் இருந்தாலும் பரவாயில்ல, பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய குழந்தைகள் வந்துட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கணும், அப்போ தான் வந்துட்டு நாலேஜ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்துட்டு நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஸ்கூலை நோக்கி போகிறாங்க. ஸோ அந்த இதுலேயும் சரி நிறைய ஸ்டூடெண்ட் என்ன படிக்கிறாங்க அப்படின்னா ஹிந்தி படிக்கிறாங்க, பிரெஞ்சு, ஜெர்மன், இந்த மாதிரியான நிறையா லாங்குவேஜஸ் அப்படிங்கிறத கற்றுக்குறாங்க சின்ன வயசுலேருந்தே. பிஜேபி கையில் எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு ப்ரொட்டஸ்டாகவே மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதுல நீங்கள் ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுங்க, நாங்கள் வந்து ஹிந்தி தான் நம்ம தமிழ்நாட்டில் படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஹிந்தி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து கவர்மெண்ட் மூலியமா ஹிந்தியை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு வந்தோம் அப்படின்னா எல்லா பேத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் பிஜேபியிலிருந்து எழும்பியிருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியே. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு என்ன நிலவரம் நடக்குது நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்தியாவில் அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் student, I mean lot of student வந்துட்டு ஹிந்தி படிக்கிறதுக்கு முன்னே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஒரு பக்கம் வந்து ஹிந்தி திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் போராட்டம். ஆனால் ஹிந்தியை நாங்கள் திணிக்கலை, நாங்கள் ஹிந்திக்காரனவே திணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஒரு போராட்டம். தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்ம கல்வித்துறைக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து பெண்டிங்கில் கிடக்குது. அதாவது சென்ட்ரல் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து ஒரு மறுப்பு தெரிவிக்கிறார். என்ன அப்படின்னா, நாங்கள் முன்மொழி கொள்கை அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வரோம், ஆனால் இந்தியை நாங்கள் உள்ளே கொண்டு வரல, அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு மொழி உள்ளே கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்து நிதியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத யூபியில் வந்து Dharmendra Pradhan அப்படிங்கிற central minister, I mean education minister வந்து ஓப்பன் டாக்காக சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்டாகவே எடுத்திருக்கிறாங்க நம்ம டிஎம்கேல இருக்க அமைச்சர்கள் எல்லா பேருமே. ஸோ இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த காலகட்டத்திலே வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே இந்தி வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் திணிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு போராட்டம் அன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல வந்து இந்தியை வந்து இந்தியாவில் இருக்க நம்ம தமிழ்நாட்டில் பரவலாக பரப்பணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிய வந்திருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்தி வந்துட்டு லேர்ன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத ஹிந்தி பிரசார சபா இவங்களுடைய தரவுப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் பேர் வந்து ஹிந்தி தேர்வு அப்படிங்கிறத ஒன்று எழுதுறாங்க. ஸோ அதை தாண்டி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மட்டுமே சென்னையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ஸ்டூடெண்ட் வந்துட்டு தேர்வு அப்படிங்கிறத அட்டன் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி சென்னையை தவிர மற்ற மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஸ்டூடெண்ட் வந்து ஹிந்தி தேர்வு அப்படிங்கிறத எழுதியிருக்காங்களாம். ஸோ அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் வந்துட்டு இதனுடைய கவுண்டிங் அப்படிங்கிறது டபுள் மடங்காக ஆகலாம் அப்படிங்கிறது இந்த தரவுப்படி பார்க்கும்போது உண்மையாக போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் ஏன் இந்தி கோவிலில் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு போராட்டம் எதுக்கு கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அவனுடைய குடும்பத்தில் வந்து யார் வேணாலும் எந்த மொழி வேணாலும் படிக்கலாம். ஆனால் மற்றவங்க வந்துட்டு எந்த மொழியுமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் வந்து யாருமே படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம டிஎம்கேல இருக்கிற ஒவ்வொரு மினிஸ்டருமே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பிஜேபி தலைவர் annamalai வந்து ஒரு பக்கம் மிகப்பெரிய விவாதமாக கொண்டு போய்கிட்டு இருக்காரு. அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் தரவுப்படி பார்க்கும்போது இந்தி தேர்வு அப்படிங்கிறது சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி பதினோரு ஸ்டூடெண்ட் வந்து எழுதியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து மற்ற பகுதியில் வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் எழுதியிருக்கிறாங்க ஹிந்தி தேர்வு அப்படிங்கிறது. ஸோ இதுக்கடையில் சில வருஷத்தில் வந்து இதனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இன்ன வரைக்கும் குறைஞ்ச பாடு அப்படிங்கிறது கிடையாது இந்த இந்தி மொழியை பொறுத்தளவில். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த வருஷம் சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் பேர், தமிழ்நாட்டில் வந்து மற்ற பகுதியில் கிட்டத்தட்ட மூணு புள்ளி எழுபத்தி ஒரு லட்சம் பேர் இந்த தேர்வை வந்து எழுதியிருக்காங்களாம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த வருஷத்தில் சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேரும், தமிழ்நாட்டில் வந்து மற்ற பகுதியில் ரெண்டு புள்ளி எண்பத்தி அஞ்சு லட்சம் பேரும் இந்த தேர்வு அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் இதனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாகிட்டு தான் இருக்குமே தவிர குறைஞ்ச பாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த வருஷம் எண்ணிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. சென்னை இன்ட்ராசிட்டியை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த ஆண்டு நிலவரப்படி பார்க்கும்போது ஒன்று புள்ளி பதினாலு லட்சம் பேரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வருஷம் நிலவரப்படி பார்க்கும்போது சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் பேரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்க்கும்போது ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் பேரும் இந்தி தேர்வு அப்படிங்கிறத எழுதியிருக்கிறாங்க. வருஷம் வருஷம் இதனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
இந்த பிரச்சனைலாம் ஒரு பக்கம் போக, இப்போ வந்துட்டு annamalai வந்து விஜய் வந்துட்டு மறைமுகமா வித்யாசிரம் அப்படிங்கிற பேர்ல சொந்தமா சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திக்கிட்டு வர்றாரு அப்படிங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காரு.
ஒவ்வொரு சிபிஎஸ்சி ஸ்கூல்லையுமே வந்துட்டு அவங்களுடைய முதல் பாடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலமாக தான் இருக்கும். செகண்ட் ஒன் ஆஃப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான லாங்குவேஜஸாக தான் இருக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சிபிஎஸ்சி அண்டு இந்தியாவில் இருக்கிற சிபிஎஸ்சியை பொறுத்தளவில். ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் இருக்க மினிஸ்டர் எல்லா பேருமே ஹிந்தி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிற எடுத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பிஜேபி annamalai வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்தியை வந்து உள்ள கொண்டு வரல, மத்திய அரசு அப்படிங்கிறது வந்து இந்தியை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கல. ஸோ அதுக்கு பதிலாக மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதுல வந்துட்டு ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் கற்றுக்குங்க அப்படிங்கிறதான் எங்களுடைய கொள்கை அப்படிங்கிறத வந்து பிஜேபி annamalai வந்து ஓப்பன் டாக்கா சொன்னது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடியோட நம்பிக்கையும் இதுதான். தெள்ள தெளிவாக அவர் வந்து இந்த விஷயத்துல இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கையில் எடுத்திருக்காரு அப்படிங்கிறதையும் இவர் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்டை விட தனியார் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் தான் அதிக பேர் இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தமாக அதாவது பிரைவேட் ஸ்கூலை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு லட்சம் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மெட்ரிகுலேஷன் இந்த ஸ்கூலில் வந்துட்டு தமிழ் மொழி அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாதுன்னு சொன்ன மாதிரி. ஸோ தெலுங்கு, அரபு, மலையாளம், கன்னடம், குஜராத், ஹிந்தி, பிரெஞ்சு, உருது இந்த மாதிரியான மொழிகள் தான் அந்த இதில், அதாவது சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்துட்டு கட்டாய மொழி அப்படிங்கிறத வச்சிருக்கிறாங்க. ஸோ இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுபடி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு லட்சம் ஸ்டூடெண்ட் வந்து எவ்ரி இயர் ஒரு அவங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும், அதாவது வேற திட்டத்தில். ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ஸ்டூடெண்ட் வந்துட்டு இருமொழி கொள்கையிலே, அதாவது தமிழ் கூட நல்லா படிக்க தெரியல, அதை தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிறத உள்ள ஒன்று கொண்டு வந்து அதையும் படிக்க முடியாத அளவுக்கு செஞ்சு அந்த ஸ்டூடெண்ட் வந்து அவங்களுடைய கெரியர் அப்படிங்கிறத ஃபெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய விவாதம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குல்ல, இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல், இது எல்லா இதுலேயுமே நம்ம ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே வருஷத்தில் மொத்தமாக இருக்கிற மொத்த பேரண்ட்ஸ் எல்லா பேரும் சேர்த்து அவங்க செலுத்தக்கூடிய தொகை, அதாவது எஜுகேஷனுக்கு வந்துட்டு அவங்க செலவு பண்ணக்கூடிய தொகை அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு வந்துட்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது ப்ரைவேட் ஸ்கூல் மார்க்கெட் லெவல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குதான். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு வருஷம் வருஷம் முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் இன்னைக்கு வெளியாயிருக்கு. நம்ம ரீசெண்டாக கூட நம்ம தமிழ்நாட்டோட எஜுகேஷன் மினிஸ்டர் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, இவர் இவருடைய சன்னு வந்துட்டு பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பதிலும் அவருடைய சன்னே வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ இதுபடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்குமே விஜய் வந்து அவருடைய சொந்த இடத்த ஒரு அறக்கட்டளைக்கு வந்து லீஸு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த அறக்கட்டளை அப்படிங்கிறது வந்து எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கார்ல, இவருடைய பேர்ல தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கிறதாகவும், ஸோ இந்த அறக்கட்டளை வந்துட்டு படூர்ல வந்து விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து விஜய் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் வெளியாயிருக்குது இன்னைக்கு. ஸோ இந்த இதை வச்சு தான் உங்களுக்கு ஒரு நியாயம், ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வெடிகுண்டு மாதிரி வெடிச்சிருக்கிற ஒரு விஷயமே இதுதான்.